வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஒரே தடவையில் ஐம்பது பேருக்கு மெசேஜ் அனுப்பலாம். ஆனால் அந்த ஐம்பது பேரில் ஒருத்தருக்கும் தெரியாது இந்த மெசேஜ் வந்து நாங்கள் யார் யாருக்கு அனுப்பியிருக்கோம்னு சொல்லி. இது எப்படி? என்னடா இது புதுக்கதையாக இருக்குது, குரூப்பில் அனுப்பினா தானே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருமே இந்த மெசேஜ் வந்து இன்னார் இன்னார் போயிருக்குன்னு சொல்லி. இது குரூப்பெல்லாம் கிடையாது, வாட்ஸ்அப்பில் இருக்குன்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதான் வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பிரியோசனமாக இருந்தால் ஃபியூச்சரில் நீங்களும் பயன்படுத்துங்க நல்ல விஷயத்துக்காக. அதோட இந்த வீடியோ வந்து உங்களோட உறவு நண்பர்களை கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், இனிமேல் இப்படியான முக்கியமான தகவல்கள், உங்களுக்கு தேவையான அடிப்படையான தகவல்கள் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைப் பேஜில் தான் வரும். அதாவது என்னுடைய டிக்டாக்கை வந்து நீங்கள் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னு சொன்னால், என் ஐடி கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் முக்கியமான விஷயங்கள் தேவை, என்னுடைய ரசிகர் மேலே என்னுடைய ஐடியிலேருந்து உங்களுக்கு தேவையான பல தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் என்னுடைய டிக்டாக்கை வந்து நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
நீங்கள் உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப்பில் வந்து இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். நீங்கள் போக வந்து பாருங்க, இதில் ரெண்டாவது பாருங்க, நியூ ப்ராட்காஸ்ட்னு சொல்லி இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண கையோட இது வந்து ஒரு குரூப் மாதிரி தான். பட் இதில் நீங்கள் சேர்க்கிற உங்களோட கண்டக்ட்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது யார் யார் இதில் இருக்காங்கன்னு சொல்லி. அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் இதில் கண்டக்டில் இந்த மெசேஜ் ஒன்று போடும்போது, ஹாய் குட் மார்னிங் போடும்போது ஐம்பது பேரை சேர்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது பேருக்கும் போகும். ஆனால் அந்த ஐம்பது பேரில் ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியாது இந்த மெசேஜ் யார் யாருக்கு போயிருக்குன்னு சொல்லி. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ நான் இதில் ஒரு நாலஞ்சு பேரை நான் ஆட் பண்ணுறேன், சரியா? இப்போ இதில் நான் இவங்க அஞ்சு பேரை ஆட் பண்ணேன், மூணு பேரை ஆட் பண்ணிட்டேன், ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்த பிறகு இந்த மூணு பேருக்கு நான் என்ன மெசேஜ் அனுப்புறேன்னா அந்த மெசேஜ் போகும். இப்போ ஹாய் என்ன அனுப்புறேன், ஹாய் என்ன அனுப்பினா இந்த மூணு பேருக்கு அது போயிடும். ஆனால் இந்த மூணு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சு கொள்ளாது யார் யாருக்கு இந்த மெசேஜ் போயிருக்கு. ஸோ இதுதான் அந்த ஆப்ஷன். எதிர்காலத்தில் உங்களுக்கு இப்படி ஒரு தேவை இருக்கும், ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பணும், ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சு கொள்ளக்கூடாதுன்னு சொன்னால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி கொடுங்க. இதை எப்படி அழிக்கிறேன்னு சொன்னால், நீங்கள் நார்மலாகவே இங்கே பாருங்க, இதில் போயிட்டு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட் இன்போ வரும். இந்த லிஸ்ட் இன்போல போயிட்டு கீழே பாருங்க, delete broadcast list என்று சொல்லி இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அது பாட்டுக்கு டிலீட் ஆயிடும். ஸோ இதான் அந்த வீடியோ. பிரியசன் தான் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.